Praise the Lord, hallelujah. சோத்திரம் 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 சோத்திரம். கர்த்தருடைய அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை நம்முடைய அவேக்கனிங் மீட்டிங்கினுடைய இரண்டாவது நாள். அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா, மகிழ்ச்சியோட கர்த்தரை நாம் ஆராதிப்போமா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நேற்று முழுவதாக நம்மை பாதுகாத்த கர்த்தருடைய கிருபைக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா. நினைத்து பாருங்கள், எவ்வளவு அதிசயகரமான விதத்திலே கர்த்தர் நம்மளை பாதுகாத்தது. ஆமென். எல்லா தீங்குகளிலிருந்தும் காப்பாற்றின, எல்லா விபத்திலிருந்தும் நம்மளை ஆமென் காப்பாற்றின கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி செலுத்துவோமா. எல்லா நோய்களிலிருந்தும் நம்மை விடுவித்த தூதர்களாலே நம்மளை பாதுகாத்த கர்த்தருடைய வல்லமைக்காக நன்றி செலுத்துவோமா. கரங்களை தூக்கி கர்த்தரை துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. நேத்து முழு முழு நேத்து முழு முழுவதாக எங்களை நடத்தின உம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நேற்று ராத்திரியில் எங்களுக்கு நல்ல தூக்கத்தை தந்து எங்களை ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமைக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையிலும் ஆரோக்கியமாக பலத்தோடு எங்களை எழுப்பணும் உம்முடைய உண்மைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய தயையோ என்றென்றைக்கும் உள்ளது. இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக நம்மளை வெற்றி சிறக்க பண்ணி நம்மளை நடத்த போற கர்த்தருடைய கிருபைக்காகவும் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையிலும் ஆமேன் ஆமேன் நம்ம ஒவ்வொரு மூலமா கர்த்தர் செய்ய போகிற பெரிய வல்லமைக்காக நாம் நன்றி செலுத்துவோமா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அநேகரை ஆமேன் கர்த்தருடைய ஜீவ வழிகளிலே நடத்த போகிற கர்த்தருடைய வல்லமைக்காக நன்றி செலுத்துவோமா. ஸ்தோத்திரம். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உமையே கீர்த்தனம் பண்ணுவேன். உம்மையே என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தையே கீர்த்து உமது நாமத்தையே துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தையே பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த ஒவ்வொரு உபகாரங்களையும் நினைத்து கொண்டு ஒன்றொன்றாய் அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், உம்முடைய உண்மைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. நாம் சேர்ந்து ஜெபிப்போமா. எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நேற்று முழுவதும் எங்களை பாதுகாத்த கிருபைக்கு நன்றி.
நல்ல தூக்கத்தை தந்ததற்கு நன்றி. ஆரோக்கியமாக பலத்தோடு எழுப்பதற்கு ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையிலும் ஜெயத்தோடு நடத்த போற உம்முடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமைக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, அவர் இப்போதே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் அவரை விடுவிப்பீராக ஆண்டவரே. கர்த்தருடைய சமாதானத்தினாலே ஒவ்வொரு நிரப்பீராக அப்பா ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய சமாதானத்தினாலே ஒவ்வொருவரையும் இப்போதை நிறைத்து கொள்ளட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சமாதானம் நிரப்பி வழியட்டும், வல்லமை வெளிப்படட்டும், ஆறுதலை பெற்றுக்கொள்ளட்டும் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு சோர்வுகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது மக்களை விட்டு விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ஆண்டவரே. நோய்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். அற்புத ஆமென் வல்லமை இறங்கட்டும். அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நோய்களின் கட்டுகளை நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அநேக நாளுகளாய் மாத்திரை சாப்பிட்டு ஆமை சாப்பிட்டுட்டே இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். ஆமென். அநேக மாத்திரைகள் ஆமென் வைத்திருக்கிறவர்கள், ரொம்ப அதிகமா மாத்திரையை கொண்டு நடக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அம்மாத்திரைகள் நடுவில் இருந்தவரை விடுதலையாக்கும் ஆண்டவரை. இயேசு அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி. உலகமெம்பாடும் ஊழியத்தை செய்கிற ஒரு போதகருக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரை ஆசீர்வதித்தாட்டே. ஆஸ்துமையினாலே பாரப்படுகிறவர்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும், பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் குணப்படுத்தி இருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் ஒரு மனமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். ஸ்பெஷல் மீட்டிங்கோட இரண்டாவது நாள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஜெபத்தை கேட்ட கிருபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பி வழிவதற்காக வேண்டிக் கொள்கிறோம். மறந்துடாதே, நம்ம அவேக்கனிங் மீட்டிங்கினுடைய இரண்டாவது நாள் ஒன்பதரை மணிக்கு நம்ம ஸ்பெஷல் மீட்டிங் ஆரம்பிக்கும். கரெக்டான நேரத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகத்துவத்திலிருந்து அடுத்த மகத்துவத்திலேக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போகுவார். முன்னேற்றத்திலிருந்து இன்னும் அதிகமான ஒரு முன்னேற்றத்திலேக்கு கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மிஸ் பண்ணாமல் மீட்டிங்கில் ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். மார்க் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து ஆமென் சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா?
ஆமென் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஆமென் ஒரு சீக்கிரட்டான ஆமென் ஒரு வார்த்தை. ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபங்கள் ஆமென் அற்புதமா மாறுவதற்கு, ஆமென் நம்முடைய ஆமென் வாழ்க்கையில அற்புதங்கள் வெளிப்படுவதற்கு தேவையான ஒரு சீக்கிரட் தான் இந்த வார்த்தையிலே எழுதியிருக்கிறது. ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆமென் ஹல்லேலூயா. எவனாகிலும் அதுக்கு அர்த்தம் ஹல்லேலூயா கிறிஸ்துக்குள்ளாக அவர் வலியவர் இவர் சிறியவர் அப்படி கிடையாது. யாராய் எவனாகிலும் ஸ்தோத்திரம், யார் இந்த வார்த்தைக்குள்ளே விசுவாசத்தை வைத்திருக்கிறாரோ ஆமென் அந்த விசுவசித்து கொண்டு எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பேர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி ஆமேன் சொன்னால் ஆமென் சொன்னபடியே ஆகும். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆமென் சந்தேகம் என்றது ஆமென் பிசாசு கொண்டு வருகிற ஒரு காரியம். ஹல்லேலூயா. வார்த்தையை குறித்து சந்தேகப்படுவதற்கு ஏற்றதான காரியங்கள் பிசாசு எப்போது நம்ம வாழ்க்கையில செஞ்சுட்டே இருப்பார். ஆனா நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. ஒரு வேளை கேட்பான், இப்படியெல்லாம் நடக்குமா? ஒரு மலையெல்லாம் ஆமென் ஸ்தோத்திரம் பேர்ந்து ஆமென் சமுத்திரத்துல தள்ளுண்டு போகுமா? இப்படி எல்லாம் ஒரு சந்தேகம் நமக்குள்ள வரலாம். இந்த பிசாசு தான் பிசாசு தான் அந்த சந்தேகத்தை கொண்டு வருகிறது. ஆனா நீங்க சந்தேகப்படக்கூடாது. ஸ்தோத்திரம். கர்த்தர் எது சொன்னாலும் அது அப்படி ஆகும். அது நீங்க விசுவசித்தால் உங்க வாழ்க்கையிலும் அது நடக்கும், உங்க வாழ்க்கையிலும் அது ஆகும். ஸ்தோத்திரம். நமக்கு தெரியும் ஆமென் கர்த்தருடைய வார்த்தை என்றது சகலத்துக்கும் ஆமென் ஹல்லேலூயா ஆமென் என்ன சகலத்துக்கும் மேலான வார்த்தை. ஆமென் அதுதான் ஆமென் கடைசி வார்த்தை. அதுக்கு மேல வேற இன்னொரு வார்த்தை கிடையாது. நாம் இந்த இங்கே இந்த உலகத்திலே ஏதோ ஒரு கோர்ட்டிலே ஏதோ ஒரு கேஸ் நாம ஆமென் ஹல்லேலூயா கொடுத்து அது ஒரு ஃபெயில் ஆனா இன்னும் அடுத்த மேல் இன்னொரு கோர்ட் இருந்தா அந்த கோர்ட்டுக்கு போகலாம். அதுக்கு மேலே ஏதோ ஒரு கோர்ட் இருந்தா அதுக்கு மேலே இருக்கிற கோர்ட்டில் வேணா நமக்கு போகலாம். ஆனா அவன் கர்த்தரோட வார்த்தை ஒரு வார்த்தை கர்த்தர் சொன்னார், அதுக்கு மேலே வேற எந்த கோர்ட்டும் கிடையாது, அதுக்கு மேலே எந்த வார்த்தையும் கிடையாது. அதுதான் கடைசி வார்த்தை. ஆதலால் ஆமென் கர்த்தர் சொன்னபடியே ஆகும், அப்படித்தான் நடக்கும். அதுக்கு மேலே யாராலும் எதையும் செய்ய முடியாது. கர்த்தருடைய வார்த்தை கடைசி வார்த்தை. ஸ்தோத்திரம். உங்களை குறித்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தைக்கு மேலாக வேற யாராலும் எதுவும் செய்ய முடியாது. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையில் நடக்கும். ஸ்தோத்திரம். ஆதலால் நீங்கள் விசுவசித்துக் கொள்ளுங்கள். ஆமென். ஒரு நோயை பார்த்துட்டு ஆண்டவர் உங்களை பார்த்து சொன்னால் நீ குணமாகிறேன்னு சொன்னா அந்த நிமிடத்தில் நீங்கள் குணமாகும். அதுக்கு மேலே யாராலும் எதையும் செய்ய செய்ய முடியாது. உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம், உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கர்த்தர் பண்ணினால் அந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறப்படும். அதை தாண்டி ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அதை தவிர்க்க யாராலும் முடியாது. ஸ்தோத்திரம். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை உண்மையானது. அது கடைசி வார்த்தை கர்த்தர் சொன்னபடியே ஆகும். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணும்னா நீங்களும் விசுவசித்து கொண்டு கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதே நீங்கள் ஆமென் அறிக்கையிட நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள்.
ஆமென். நீங்கள் சொல்ல ஆரம்பித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். இந்த வார்த்தையை பாருங்கள், மூணு தடவை ஆமென் சொன்னால் சொன்னால் என்று எழுதி இருக்கிறது. அப்படியே ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆமென். நட நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். நீங்க சொன்னீங்கன்னா ஆமென் உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். இன்றிலிருந்து ஆமென் உங்க வாழ்க்கையில் ஆமென் கர்த்தருடைய வார்த்தையை விசுவசித்து கொண்டு நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க, என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், என் வாழ்க்கையில் விடுதல் நடக்கும், ஆமென் நான் உயர்ச்சியை பெற்றுக்கொள்ளும், என் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறும், என் நோய்கள் குணமாகும், மாறாததான ஒன்றுமே இல்லை. ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில் நின்றாலும் அதைய பார்த்து நீங்க சொல்லுங்கள், தள்ளுண்டு போ என்று சொன்னால் அது பெயர்ந்து சமுத்திரத்திலே போய் விழும். ஆமென், ஹல்லேலூயா. இங்க முன்பாக நிற்கிற மலைகள் சம பூமியா மாறும். கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். ஆமென். எந்த பிரச்சனைகளாகட்டும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாகட்டும், அதை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், ஆமென் அது ஆமென் மாறும். என் வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறும், என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், என் வாழ்க்கையில பிரச்சனைகள் மாறும், கர்த்தர் எனக்காக இறங்கும், அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. நீங்க அப்படி சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். பிரியமானவர்கள், எத்தனையோ ஒரு நாள் நீங்கள் எத்தனையோ மெசேஜ்கள் நீங்கள் அனுப்பிட்டு இருக்கிற, எத்தனையோ ஆமென் பேர்கள் உங்களுக்கு சாட் பண்ணிட்டு இருக்கிற, அதெல்லாம் நிறுத்திட்டு கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து விசுவசித்து கொண்ட தேவனோட வாக்கு தத்தங்களே உங்க வாய்களால் நீங்கள் அறிக்கையிட ஆரம்பிங்கள், நீங்கள் அதை சொல்ல ஆரம்பிங்கள். ஆமென். மற்றுள்ளவர்களை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வாக்கு தத்தங்களை நீங்கள் சொல்லுங்கள். ஆமென். ஒரு பிரச்சனை இருந்தீங்கன்னா அவங்களை பார்த்து நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்கள், அங்கே அற்புதங்கள் நடக்கும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்ம எல்லைகள் விசாலமாகும், நாம் உயரும், ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.